ஓ முருகா. அனைவருக்கும் வணக்கம். வாங்க மார்க்கெட்டில் வந்து இந்த வாரம் என்ன நடந்திருக்கு, அடுத்த வாரம் என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம தெளிவாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வீக்லி கேண்டிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் டேவோட ஹையை வந்து கிராஸ் பண்ணி ஒரு ஸ்ட்ராங் க்ரீன் கேண்டிலாக வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ அப்படியே டேவேல பார்த்தலாம். டேவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து அந்த ப்ரீவியஸ் இதை வந்து பிரேக் அவுட் பண்ணி மேலே வந்துச்சு. மேலே வந்து ப்ரீவியஸ் டே இந்த இட பாயிண்ட்டை வந்து பிரேக் அவுட் பண்ணி மேலே வந்துச்சு. மேலே வந்து சப்போர்ட் எடுத்து திரும்ப இந்த இடத்த போய் இதை ஒரே இடத்துல வந்து மார்க்கெட் வந்து வெயிட் பண்ணிச்சு 25,500 லெவலில். இது வந்து ஒரு ஸ்ட்ராங் பிரேக் அவுட் லெவலாக வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா மார்க்கெட் வந்து இந்த சின்ன லெவலில் பிரேக் அவுட் பண்ணி மேலே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு க்ரீன் கேண்டிலோட 30% கூட மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் பண்ணலை. இதே இடத்த வெயிட் பண்ணி இங்கே வந்து பிரேக் அவுட் கொடுத்து மார்க்கெட் வந்து மேலே போயிருக்கு. ஸோ வந்து இப்போதைக்கு நம்ம ஸ்ட்ராங்காகவே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், மார்க்கெட் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி டே சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெண்ட் லைன் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. அப் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த லெவல்லேருந்து 25,000 இந்த லெவல் வரைக்கும் ட்ரெண்ட் லைனும், பாட்டம் லெவலில் பொறுத்த வரைக்கும் பாட்டம் லெவலையும் ஒரு ட்ரெண்ட் லைன் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ வந்து மார்க்கெட் வந்து இந்த இடத்த வந்து பிரேக் அவுட் பண்ணி கீழே வந்துச்சு. கீழே வந்தோன்னா என்ன ஆயிடுச்சு, ஆட்டோமேட்டிக்காக வந்து பையர் ஆடானாங்க. வெயிட் பண்ணி மார்க்கெட் பிரேக் அவுட் பண்ணி மேலே போச்சு. திரும்ப அந்த ட்ரெண்ட் லைனை தொட்டுச்சு. மார்க்கெட் கீழே வந்து திரும்ப அகைன் பையர்ஸ் உள்ள வந்தாங்க. இந்த இடத்துக்கு போயிட்டு மார்க்கெட் வந்து ஒரே இடத்துல வெயிட் பண்ணிச்சு. மெயினாக வந்து எப்போவுமே ட்ரெண்ட் லைன் பிரேக் அவுட் வந்து எப்படி எல்லாம் எக்ஸ்பெக்ட் எதிர்பார்ப்பாங்க அப்படின்ற பட்சத்தில் எப்போவுமே மார்க்கெட் வந்து ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் ஆயிருக்கு, மார்க்கெட் வந்து மேலேயும் கீழேயும் போயிட்டுருக்குன்ற பட்சத்தில் இதோட இது வந்து படிப்படியாக குறையும். குறைஞ்சி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏதோ எப்படி வேணாலும் போட்டோம், ஒரே மாதிரி அதை குறைஞ்சி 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 ஒரே இடத்துல வந்து ட்ரேட் நடக்கும். நடந்து இதை வந்து பிரேக் அவுட் கொடுக்குறத வந்து நம்ம எப்போவுமே ஒரு ஸ்ட்ராங்கு வந்து பிரேக் அவுட்டாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். ஏன்னா வந்து இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு ஸ்டாப் லாஸ் போட ஒரு சின்ன இடம் தான் கிடைக்கும். அதே தான் நமக்கு இங்கே நடந்திருக்கு. இந்த இடத்த பிரேக் அவுட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஸ்டாப் லாஸ் போகிறதுக்காக ஒரு சின்ன இடம் வந்து ரொம்ப அழகாக கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ வந்து பையர் டீமும் எஃப்ஐடியை பொறுத்த வரைக்கும் பையிங் வந்து லார்ஜாக பண்ணுற இடத்துல அவங்களுக்கு வந்து சின்னதாக இந்த இடத்துல வந்து ஸ்டாப் லாஸை போட்டுட்டு இந்த பிரேக் அவுட் வந்து ரொம்ப அழகாக பாஸ் பண்ணி மேலே போயிருக்கு. ஸோ வந்து அடுத்த வாரம் வந்து நம்ம வந்து பையிங் சைடே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா வீக்லி கேண்டிலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க வரைக்கும். செல்லிங் சைடு இப்போதைக்கு எந்த பிளான் வைக்க வேணாம். அது எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குன்றதை நம்ம அப்புறம் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மார்க்கெட் வந்து சப்போஸ் கேப் அப் ஓப்பன் ஆகுன்ற பட்சத்தில் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னா டேரெக்டாக 26,000 லெவலில் ஓப்பன் ஆயிருச்சு அப்படின்னா ஒரு பெரிய கேப் அப் ஓப்பன் ஆன பட்சத்தில் ஒரு சின்ன ப்ராஃபிட் புக்கிங் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் 1 மினிட் ஆர் 5 மினிட்ல வந்து ஒரு சின்னதாக ஒரு எம் பேட்டர்ன் ஃபார்ம் ஆகி பிரேக் அவுட் பண்ணி கீழே வந்துச்சுன்னா இந்த ரவுண்ட் லெவல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு திரும்ப மேலே போகும். சப்போஸ் மார்க்கெட் அப்படி இல்லாமல் ஃப்ளாட் ஓப்பன் ஆயிருச்சு அப்படின்ற பட்சத்தில் இந்த ஏரியாவில் இங்கே ஃப்ளாட் ஓப்பன் ஆகிற பட்சத்தில் நமக்கு வந்து இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்போர்ட் லெவலாக வந்து எடுத்துக்கலாம். ஸோ மார்க்கெட் இங்கே எங்கேயா ஓப்பன் ஆனிச்சுன்னா இந்த இடத்த சப்போர்ட் கொடுத்து இந்த மாதிரி பிரேக் அவுட் பண்ணி மேலே போய் இந்த இடத்துல வெயிட் பண்ணி அகைன்ஸ் இதை பிரேக் அவுட் பண்ணி மேலே போகும்போது நம்ம திரும்ப 26,000 லெவல் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இப்போதைக்கு ஏன் 26,000 லெவல்னா அது ஒரு ரவுண்ட் லெவலாக இருக்குது. ஸோ ரவுண்ட் லெவலில் மார்க்கெட் வந்து பிரேக் பண்ணி மேலே போனால் அங்கே வெயிட் பண்ணி ஒரு பிரேக் அவுட் கொடுத்துச்சு மேலே போய் கிராஸ் ஆகி மேலே போயிருச்சுன்னா ஒரு நல்ல மூவ்மெண்ட் எதிர்பார்க்கலாம். ஏன்னா செல்லரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கீழே வந்து அழகாக வந்து அவங்களுக்கு வந்து செல்லிங்க்கு வந்து ஒரு இது கிடச்சிருக்கு 25,300, அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா 400, அப்புறம் இங்கே 500, கிட்டத்தட்ட 600 லெவல் வரைக்கும் அவங்களுக்கு வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அவங்க செல்லிங் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பட் டாப் லெவலில் வந்து சிசிஐ செல்லிங் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு இன்னும் வாய்ப்புகள் இருக்குல்ல.
ஆனால் என்ன பண்ணுவாங்க, 26,000 வந்து ரவுண்ட் லெவல், அதை வந்து எப்போவுமே வந்து பெரிய பிளேயர்ஸ்லாம் வந்து அங்கே செல் பண்ணி வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால தான் மார்க்கெட் வந்து அந்த இடத்துல சின்னதாக ரிவர்ஸ் கேண்டில் ஃபார்ம் ஆகும்போது நியூவாக ஒரு செல்லரும் வந்து உள்ள ஆட் ஆயிருவாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட் அங்கேருந்து திரும்பவும் கீழே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. வரும்போது இங்கே ஆல்ரெடி வந்து கன்சல்டேஷன் அந்த ஜோன் இருக்குன்றனால இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து திரும்பவும் மார்க்கெட் வந்து மேலே போயிடும். சப்போஸ் மார்க்கெட் வந்து கேப் டவுன் ஓப்பன் ஆகுன்ற பட்சத்தில் வந்து நம்மளுக்கு ட்ரேட் எடுக்காமல் நாளைக்கு ட்ரேடை வந்து க்ளோஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு நாள் வெயிட் பண்ணுறதுல எந்த தப்பும் கிடையாது. எடுத்து தேவையில்லாமல் ஸ்டாப் லாஸ் இழக்க வேணாம். கேப் அப்போ ஃப்ளாட்டோன்ற இடத்துல வந்து நம்ம சொன்ன மாதிரி ட்ரேட் வந்து ப்ரொசீட் பண்ணிக்கலாம். கீழே வந்து கேப் டவுன் ஓப்பன் ஆயிடுச்சுன்ற பட்சத்தில் வந்து எந்த ட்ரேட் எடுக்காமல் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். அடுத்து செல்லிங் சைடு ஏதாவது பாசிபிலிட்டி இருக்கா, போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த ஏரியா வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங் வந்து செல்லிங் ஜோனில் இருக்குது. இந்த ஏரியா வந்து ரொம்ப ஸ்ட்ராங் செல்லிங். ஸோ இதை எப்போ தாண்டுதோ அப்போ வந்து நம்ம பெரிய லெவலில் வந்து செல்லிங்க்கு பிளான் பண்ணலாம். இப்போதைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போதைக்கு நமக்கு நியர்பையில் இருக்க மெயின் சப்போர்ட்டு ஸ்டாப்லாஸ் ஏரியா எதுன்னு பார்த்தோம்னா இந்த 25,300 லெவல் தான். ஏன்னா பிரேக் அவுட்டும் கொடுத்து மேலே போயிருக்கு. இந்த இடத்துல வந்து மெயினாக வந்து ஸ்டாப்லாஸ் போகிறவங்களுக்கு ஒரு நல்ல இடமா இருக்குது. ஸோ வந்து இதை பிரேக் அவுட் பண்ணி கீழே வர பட்சத்தில் செல்லிங் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இதுக்கப்புறம் கீழே வந்து அது PRICE ACTION ஃபார்ம் ஆகிற பட்சத்தில் வந்து அதுக்கப்புறம் வந்து கேண்டில் எப்படி இங்கே க்ளோஸ் ஆகுது அப்படின்றத வச்சு தான் நம்ம அடுத்த வந்து ட்ரேடை வந்து பிளான் பண்ண முடியும். ஸோ நாளைக்கே வந்து கேப் டவுன் ஓப்பன் ஆயிடுச்சுன்ற பட்சத்தில் இவ்வளோ பெருசாக பையிங் இருக்க ஏரியாவில் இமீடியட்டாக வந்து கேப் டவுன் ஓப்பன் ஆயிடுச்சுன்ற பட்சத்தில் மார்க்கெட் கீழே வந்தாலும் வாலட்டிலிட்டி வந்து அதிகமாக இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ நாளைக்கு ஒரு நாள் அப்படியே கீழே வந்தாலும் அந்த கேண்டில் வந்து க்ளோஸ் ஆகட்டும். ஒருவேளை கீழே வந்து க்ளோஸ் ஆயிடுச்சுன்ற பட்சத்தில் நமக்கு அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமையிலேருந்து அதோட மூவ்மெண்ட்டை பொறுத்து நம்ம ட்ரேட் வந்து ப்ரொசீட் பண்ணிக்கலாம். சப்போஸ் குளோபல் மார்க்கெட்டில் வந்து வார் வர வாய்ப்பு இருக்குது, ரொம்ப இதாக இருக்குன்னா தான் மார்க்கெட் வந்து நம்ம கேப் டவுன் ஓப்பன் பண்ணணும். நம்ம வந்து பியூராக வந்து PRICE ACTION TRADING தான் பண்ணுறோம். இதில் வந்து நம்ம எந்த இண்டிகேட்டரோ குளோபலோட நியூஸோ எதையுமே ரெஃபர் பண்ணிட்டு ஒவ்வொரு ட்ரேடும் பார்க்கறது கிடையாது. நம்ம ப்ரைஸ் வந்து பையர் செல்லரோட மூடு எப்படி இருக்குது, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஸோ அதுக்கு அகைன்ஸ்டாக மார்க்கெட் போகும்போது நமக்கு என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்றதை வச்சு தான் நம்ம ட்ரேட் வந்து பிளான் பண்ணுறோம். ஸோ வந்து நாளைக்கு வந்து நெகட்டிவாக இருக்க பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து காட்டிடும் ஒரு பயங்கர கேப் டவுன் ஓப்பன் ஆகும் அப்படின்னு. அப்படி கேப் டவுன் ஓப்பன் ஆகுதுன்னா குளோபல் ஏதோ நியூஸ் சரியில்லை அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணிடலாம், நாளைக்கு ட்ரேட் எடுக்காமல் வெயிட் பண்ணுறது நல்லது. அதர்வைஸ் ஃப்ளாட் ஓப்பனோ கேப் அப் ஓப்பனோ நம்ம ஆல்ரெடி பிளான் இருக்குது, அந்த பிளானை ப்ரொசீட் பண்ணிக்கலாம். கேப் டவுனுக்கு மட்டும் நாளைக்கு வந்து கேண்டில் க்ளோஸ் ஆகட்டும், அதை பொறுத்து நம்ம முடிவு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்கணும்னா இங்கே வந்து டார்கெட் வந்து எவ்வளோ தூரம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். டார்கெட் எவ்வளோ தூரம் போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த ப்ரைஸ் வந்து பிரேக் அவுட் கொடுத்தது வந்து இந்த இடத்துக்கு பிரேக் அவுட் கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 500 பாயிண்ட் இருக்குது. ஸோ 1:2 உங்களுக்கு வைக்கும்போது 1000 பாயிண்ட். அப்போ 25,500 பிரேக் அவுட் கொடுத்துருக்கும் போது 26,500 லெவல் வரைக்கும் டார்கெட் வந்து மேக்ஸிமம் வச்சு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இது வந்து கிராஸ் செக் பண்ணுறதுக்கு வேணால் ஃபிப்னாசி வந்து ஒரு டைம் வந்து கிராஸ் செக் பண்ணிடலாம். பிரேக் அவுட் கொடுத்த லெவல் வந்து இங்கே பிரேக் அவுட் கொடுத்துருக்கு. நமக்கு ஆல்ரெடி இது வந்து லோ வந்து இந்த இடத்துல இருக்குது. இது அப்படியே வீக்லி கேண்டில் கூட போயிடலாம். வீக்லி கேண்டில் போயிட்டோம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு மார்க்கெட்டோட ப்ரைஸ் வந்து அதே 26,500 காட்டுது. ஸோ வந்து நியர்பை வந்து ரெண்டும் மேட்ச் ஆகிறனால வந்து அவங்களோட டார்கெட் வந்து இது வரைக்கும் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம். லாங் டேர்ம் போகிறவங்களுக்கு நம்மோதைக்கு இப்போதைக்கு நம்மளோட பிளான் வந்து இன்ட்ராடே பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கும். மார்க்கெட் 26,000 ஓப்பன் ஆனால் என்ன ஆகணும், ஃப்ளாட் பண்ண ஓப்பன் ஆகணும் என்ன பண்ணணும், கேப் டவுன் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணணும்னு சொல்லி. ஓகே, இது உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது டவுட்னா எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட்டு பேங்க் நிஃப்டி எப்படி இருக்குன்றதை நம்ம அடுத்து பார்த்துக்கலாம்.
வாங்க, பேங்க் நிஃப்டியோட மூமெண்ட் என்ன நடந்திருக்கு, என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி இப்போ நம்ம தெளிவாக பார்த்தரலாம். பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம போன வாரம் பண்ண அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா ஸ்ட்ராங் கேண்டிலாக இந்த கேண்டிலை க்ளோஸ் பண்ணி மேலே வந்துச்சு. மேலே வந்தப்போ என்ன எதிர்பார்த்தோம், இந்த இடம் வந்து ஒரு கன்சல்டேஷன் ஜோனாக இருக்குது. ஸோ வந்து ஸ்ட்ராங்காக வந்து இதை மேலே போகிற பட்சத்தில் இதை தாண்டி தான் மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம். ஸோ அதே மாதிரி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வந்து க்ளோஸ் பண்ணி இந்த இடத்த பிரேக் அவுட் பண்ணி பயங்கர மேலே போய் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ அடுத்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா ஸ்ட்ராங்காகவே பையிங் இருக்கிற இதில் பட்சத்தில் வந்து அதோட ஃபாலோ த்ரூவாக வந்து கேண்டில் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நிஃப்டி வந்து ஆல்ரெடி ஆல் டைம் ஹையை தொட்டு ரொம்ப மேலே போயிட்டு இருக்கு. பட் பேங்க் நிஃப்டி வந்து இப்போ தான் தொட்டுருக்கு. ஸோ இது வந்து திரும்பவும் இந்த இடத்த பிரேக் அவுட் பண்ணி மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டி வந்து அதிகமாகவே இருக்குது. டே கேண்டில் பார்த்துடலாம். டே கேண்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக பிரேக் அவுட் கொடுத்து மேலே போய் க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ அடுத்து மார்க்கெட்டில் என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து 52,000 லெவலில் வந்து பிரேக் அவுட் பண்ணி மேலே போயிட்டு கிட்டத்தட்ட 2000 பாயிண்ட் வரைக்கும் மேலே போயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து இமீடியட்டாக வந்து நியூ பையர்ஸ் ஆட் ஆகுவாங்களா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா இப்போதைக்கு டே கேண்டில் பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஸ்டாப் லாஸ் எங்கே இருக்கும், புதுசாக இங்கே வந்து பிரேக் அவுட் கொடுத்து ட்ரேட் எடுத்தவங்களுக்கு வந்து இங்கே தான் ட்ரேட் வச்சிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அழகாக வந்து நல்ல பெரிய ஒரு ப்ராஃபிட் கிடச்சிட்டு இருக்கு. ஸோ மார்க்கெட் எப்போ கீழே வந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட பொசிஷனை திரும்ப ஆட் ஆன் பண்ணிவிட்டு திரும்பவும் ப்ராஃபிட்டை வந்து அப்படியே கேரி ஃபார்வர்ட் பண்ணி கொண்டு போயிடுவாங்க. ஸோ நமக்கு வந்து ரெட் கேண்டில் வந்து டே கேண்டிலில் ஒரு கேண்டில் வந்து க்ளோஸ் ஆகணும். அது வந்து சின்னதாக இந்த இடத்துல வரதுக்கான பாசிபிலிட்டி வந்து இருக்குது. இந்த இடத்துல ஏதாவது ஒரு ரெட் கேண்டில் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை நாளைக்கு வந்து மார்க்கெட் டேரெக்டாக வந்து ஒரு பயங்கர கேப் அப் ஓப்பன் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, 54,500 அந்த லெவலில் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா இங்கேருந்து பண்ணுற எல்லாத்துக்கும் ஆல்ரெடி ப்ராஃபிட். இங்கே ஓப்பன் பண்ணும் போதே அவங்களுக்கு வந்து பொசிஷனில் வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் கேட்கும்போது அந்த இடத்துல சின்னதாக செல்லிங் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா பேனிக்கில் வந்து மறுபடியும் வந்து ஒரு செல்லிங் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணும், மார்க்கெட் கீழே வந்து ப்ரீவியஸாக இருக்க 54,000 லெவலில் வந்து தொட்டு இந்த இடத்துல வெயிட் பண்ணி அகைன் திரும்ப அதை பிரேக் அவுட் கொடுத்து மேலே போகும். இது வந்து செல்லிங் சொல்லி எதிர்பார்க்க முடியாது. ஸோ இந்த இடத்துல வந்து ப்ராஃபிட் புக்கிங் வரும். அந்த ப்ராஃபிட் புக்கிங் கூட நம்ம வந்து ஒரு ஸ்டாப் லாஸை வச்சு விட்டு ட்ரேட் எடுக்கலாம். ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிருச்சு அப்படின்னா அகைன் அகைன் வைக்கணும் அவசியம் இல்லை. 1 or 2 stop லாஸில் அது கீழே வந்து விட்டு நமக்கு 54,000 லெவலில் ரீச் ஆகணும். அப்படி இல்லை அகைன் அகைன் நாங்கள் தொடுது அப்படின்னா மார்க்கெட் திரும்ப அதே இடத்துல வந்து வெயிட் பண்ணி பிரேக் அவுட் கொடுத்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவ்வளோதான். கீழே வந்து ஃப்ளாட் ஓப்பன் ஆகுதுன்ற பட்சத்தில் மட்டும் 15 மினிட்ஸ் கேண்டில் போயிடும். ஒருவேளை மார்க்கெட் வந்து கீழே வந்து ஃப்ளாட் ஓப்பன் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய லெவலாகவே இருக்குது. ஸோ வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷனும் வலட்டிலிட்டியும் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து பேங்க் நிஃப்டியில் இருக்குது. ஸோ மார்க்கெட் இங்கே எந்த லெவலில் ஓப்பன் ஆனாலும் சரி மார்க்கெட் என்ன பண்ணும், கீழே இங்கே வரும், சப்போர்ட் எடுத்துகிட்டு திரும்பவும் கீழே வந்து சப்போர்ட் எடுத்து இதை பிரேக் அவுட் பண்ணி திரும்ப இப்படி மேலே போய் அதுக்கப்புறம் இங்கே சப்போர்ட்டை தொடறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட அது லாங் ரேஞ்சில் இருக்கனால மார்க்கெட் இங்கே எந்த லெவலில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து பையிங் சைடு கேண்டிலோ இல்லை டபுள் பேட்டர்னோ எந்த லெவலில் உங்களுக்கு இங்கே வந்து ஃபார்ம் ஆகுதோ அதை பிரேக் அவுட் பண்ணி ட்ரேட் எடுத்து அந்த ப்ரீவியஸ் லெவலில் தொடறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அகைன் மார்க்கெட் வந்து இங்கே வெயிட் பண்ணி நமக்கு பிரேக் அவுட் கொடுக்கும்போது நம்ம திரும்ப தாராளமாக வந்து ஒரு நியூ ஹையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஃப்ளாட் ஓப்பன் பண்ணால் இந்த பிளான் வச்சுக்கோங்க. ஆல்ரெடி வந்து கேப் அப் ஓப்பனுக்கு என்னன்னு பார்த்தோம். கேப் டவுன் ஓப்பன் வரைக்கும் நம்ம நிஃப்டியில் என்ன பார்த்தோமோ அதே தான். இப்போதைக்கு வந்து எந்த ட்ரேடும் எடுக்க வேணாம், அதான் வந்து ஒரே வழி. ஏன்னா இங்கே எங்கே வந்தாலும் செல்லிங் போக பாசிபிள் இருக்கான்னு கேட்டால் கிடையாது. செல்லிங் வந்து நமக்கு நல்லா ஸ்ட்ராங்காக ஏதாவது ஒரு கேண்டில் வந்து க்ளோஸ் ஆகட்டும், அந்த கேண்டிலோட மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்றதை பொறுத்து நம்ம அடுத்த ட்ரேட் எடுத்துக்கலாம். So flat open gap up buying side மட்டுமே பிளான் பண்ணுவோம். நமக்கு வந்து டே கேண்டிலில் வந்து ஒரு கேண்டில் அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் இந்த இடத்துல எங்கேயா ஃப்ளாட் ஓப்பன் ஆகிட்டு இங்கே எங்கேயா மார்க்கெட் கேப் டவுன் இந்த இடத்துல வச்சு ஒரு விக் ஃபார்ம் ஆகி திரும்ப இந்த இடத்த பிரேக் அவுட் பண்ணி மேலே போகும்போது திரும்ப இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராங் கேண்டில் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் வீக்லி கேண்டிலில். ஸோ வந்து இந்த பிளானுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஸ்டாப்லாஸ் வந்து மேலே கேப் அப் ஓப்பன் ஆகும்போது மட்டும் பார்த்து ப்ரொசீட் பண்ணிக்கோங்க.
ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ட் ஆக்சஸ் சப்போர்ட்ன்ற மாதிரி மார்க்கெட்டிங் வந்து எங்கே கீழே வந்தாலும் இந்த இடம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கண்டினியூட்டியாக வந்து இந்த இடத்துலலாம் திரும்பவும் திரும்பவும் அது சப்போர்ட் எடுத்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ இந்த இடத்த நல்லா பிரேக் அவுட் பண்ணிருச்சு. மார்க்கெட் அப்படி மேலே போகிற ஐடியா இல்லைனா இந்த இடத்த பிரேக் அவுட் பண்ணியிருக்காது. நம்ம அதான் சொன்னோம், மார்க்கெட் மேலே போகணும்னா இந்த இடத்த பிரேக் அவுட் பண்ணி தான் க்ளோஸ் பண்ணணும். அதே மாதிரி பிரேக் அவுட் பண்ணிடுச்சு. ஸோ எப்போ இந்த இடத்துல கீழே வந்தாலும் இந்த இடத்துல வந்து நியூவா செல்லர் வந்து ஆட் ஆகுவாங்க. ஏன்னா இங்கே இவ்வளோ பெரிய இது விழுந்தனால இந்த இடத்துல பொசிஷன் மிஸ் பண்ணவங்களாம் மறுபடியும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. வெயிட் பண்ணி இந்த இடத்துல திரும்ப ஆட் ஆன் பண்ணி விட்டு பிரேக் அவுட் கொடுத்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க, ஆஸ் பர் பிளான் படி நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கோமோ அதை அப்படியே இது பண்ணிக்கலாம். இல்லை ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்குன்ற பட்சத்தில் லைக் பண்ணிடுங்க. Thank you so much. நம்ம அடுத்த வீடியோவில் வந்து அடுத்த அனலைஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.